வணக்கம் அன்புக்குரியவர்களே, இந்த video பதிவிலே Thala Ajith twenty four hours Dubai car பந்தயத்திலிருந்து விலகுகிறார் என்ற ஒரு கடினமான முடிவை அறிவித்திருக்கின்றார். இது சம்பந்தமாகத்தான் இந்த video பதிவு அமைய போகிறது. வாங்க வீடியோக்குள்ள போவோம். அண்மை காலங்களிலே குறிப்பாக ஒரு இரண்டு மூன்று நாட்களாக எங்கு பார்த்தாலும் தல அஜித்தை பற்றிய பேச்சாகவே இருந்து கொண்டிருக்கிறது. விடாமுயற்சி திரைப்படம் வெளியாகவில்லை, தைப்பொங்கலுக்கு வெளியாகும் என்று சொன்ன படம் பின்வாங்கியது. கார் ரேசிங்கிலே பங்கெடுக்க போகிறார் தல, இன்றைய நாளிலே சினிமாவிலிருந்து விலகப் போகிறார் தல என்று சொல்லி நிறைய செய்திகளை நாங்கள் இந்த காலத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த செய்திகளை பற்றி நான் ஒரு video பதிவு போட்டிருக்கிறேன், நீங்கள் என்னுடைய சேனல்ல போய் செக் பண்ணி பாருங்க. இப்பொழுது சூடாக வந்திருக்கக்கூடிய ஒரு ஒபிஷியலான தகவல் என்னன்னு சொல்லி சொன்னா, அஜித் குமார், அதாவது அஜித் குமார் ரேசிங் கம்பெனியின் சார்பிலே அஜித் அண்ட் அவருடைய குழுவினர் இந்த போட்டியிலே, இந்த சாம்பியன்ஷிப் போட்டியிலே பங்கெடுப்பதற்காக இப்பொழுது தீர்மானம் எடுத்திருந்தார்கள். தெரிவு போட்டிகளில் எல்லாம் பங்கெடுத்திருந்தார்கள். தெரிவு போட்டிகளிலே பங்கெடுத்து ஏழாம் இடத்தை கூட தக்க வைத்துக் கொண்டார்கள் இந்த அஜித் குமார் ரேசிங் கம்பெனியின் சார்பிலே. இதிலே அஜித் அந்த நிர்வாக இயக்குநராகவும் அந்த கம்பெனியினுடைய டைரக்டராகவும் செயல்பட்டு வருகிறார். அது மட்டுமல்லாமல் அஜித் குமார் நீண்ட காலமாக, குறிப்பாக பதினைந்து வருடங்களுக்கு பிறகு இந்த கார் பந்தயத்திலே அவர் பங்கெடுப்பதற்கு பல்வேறுபட்ட முயற்சிகள் எடுத்து நீண்ட நாள் கனவாக பதினெட்டு வயதிலிருந்து ஐம்பத்தி மூன்று வரைக்கும் இந்த கார் ரேசிங் பற்றிய கனவாகவே அவருக்கு இருந்திருக்கிறது. சினிமாவாக இருந்தாலும் சரி, கார் ரேசிங்காக இருந்தாலும் சரி, இரண்டு வெவ்வேறு துறைகளிலும் சாதிக்கக்கூடிய ஒரு மனுஷர் தல அஜித் தான். ஆனாலும் சினிமாவை விட பல இன்னும் சில படிகள் மேலே கார் ரேசிங்கை நேசிக்கக்கூடிய ஒரு மனுஷர். இந்த கார் ரேசிங் விஷயத்துல தல அஜித்தினுடைய உடலிலே அடிபடாத இடம் கிடையாது, சத்திர சிகிச்சைகள் நடைபெறாத இடம் கிடையாது, வலிகளை உணராத இடம் கிடையாது, முறிவுகளை சந்திக்காத இடம் கிடையாது. அப்படி அவருடைய உடல் முழுவதிலும் எங்கு பார்த்தாலும் காயங்கள். அண்மையில் கூட இந்த Dubai twenty four hours car racing போட்டியிலே பங்கெடுப்பதற்காக பயிற்சியிலே ஈடுபட்ட வேளையில் அவருடைய கார் எப்படியெல்லாம் அந்த விபத்துக்குள்ளாகி தடம் புரண்டு உருண்டு பிரண்டது என்று சொல்லி நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ரசிகர்களாக இருக்கிற எல்லோருக்கும் மெய்சிலிர்க்கக்கூடிய ஒரு காட்சியாக, ஒரு திரைப்படத்திலே வரக்கூடிய ஒரு காட்சியாக கூட அது நிஜத்திலே அமைந்து போனது. இருந்தாலும் எந்த விதமான காயங்களோ எந்த விதமான உடல் உபாதைகளோ இல்லாமல் தல அதிலிருந்து கெத்தாக வெளியிலே நடந்து வந்ததை கூட நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கார் ரேசிங்குக்காக தல தன்னை அர்ப்பணிக்கிறார், தன்னை முழுமையாக அதற்குள்ளே புகுத்தி விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதிலிருந்து தலையால் அஜித்தாலே வெளியில வர முடியாத ஒரு சூழலில் இருக்கிறார். அதற்காகத்தான் அவருடைய உயிர் வாழ்க்கையே என்று சொல்லும் அளவுக்கு அவருக்கு அவ்வளவு தூரத்துக்கு கார் ரேசிங் பிடிக்கும். எனவே இந்த கார் ரேசிங் துறையிலே சாதிக்க வேண்டும், தடம் பதிக்க வேண்டும், தன்னையும் தன் சார்ந்தவர்களையும் பெருமைப்படுத்த வேண்டும், நாட்டை பெருமைப்படுத்த வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு தான் இந்த கார் ரேசிங்கிலே தன்னை கூட தன் உயிரை கூட துச்சம் என மதித்து ஈடுபட்டு வருகிறார் தல அஜித். இந்த கார் ரேசிங்கிலே பங்கு பெற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு புதுவிதமான காரை கூட பல கோடி ரூபாய் பெறுமதியிலே வாங்கியிருந்தார் என்று சொல்ல வேண்டும். சினிமாவிலிருந்து விலகி சில மாதங்கள் சினிமாவுக்கு விடை கொடுத்து விட்டு முற்றுமுழுதாக கார் ரேசிங்கிலே பங்கெடுக்க போகிறேன் என்று சொல்லி ஒரு அறிவித்தலை விடுத்திருந்தார் தல அஜித். அதே போல நீண்ட காலம் நீண்ட நேரம் பயிற்சிகளிலே ஈடுபட்டு வந்தார் தல அஜித். இரண்டு மூன்று தினங்களுக்கு முதல் அவருடைய கார் விபத்துக்குள்ளானதன் பிறகும் கூட அவர் உற்சாகமாக அதே உத்வேகத்தோடு பயிற்சிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்து கொண்டிருந்தார் என்பதும் உங்களுக்கு தெரிந்திருக்கு. இப்படி கார் வாங்கி பயிற்சிகளை எடுத்து அதே கனவோடு நீண்ட காலமாக பயணித்து தன்னுடைய சினிமா துறையை புறந்தள்ளி அதற்கு முழுக்கு போட்டுவிட்டு இந்த சிந்தனையோடு ஐம்பத்தி மூன்று வயதில் இருக்கக்கூடிய அஜித் தொடர்ந்து செயற்பட்டு வந்தார். ஆனால் மீண்டும் அவருடைய கனவிலே இப்பொழுது மண் விழுந்திருக்கிறது. அவர் பங்கெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய மருத்துவ குழுவினர் அல்லது அவருடைய கார் கம்பெனி சார்ந்த ஆய்வு செய்கின்ற கமிட்டி இந்த விபத்துக்கு பிறகு அவருடைய உடல் நிலைமைகள் அதே போல் அவருடைய மன வலிமைகள் எல்லாவற்றையும் ஆய்வு செய்து பார்த்த இடத்திலே இந்த போட்டியிலே பங்கெடுக்காமல் தல அஜித் விலகி இருப்பதுதான் உசிதம் என்ற ஒரு தீர்மானத்தை அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அந்த பரிந்துரை குழுவினுடைய அறிக்கையையும் அந்த பரிந்துரை குழுவினுடைய ஆலோசனைகளையும் ஏற்றுக்கொண்ட தல இந்த போட்டியிலிருந்து தான் விலகுவதாகவும், இந்த முடிவு என்பது தன்னுடைய அணியையும் தன்னுடைய அணியிலே பங்கெடுக்கின்ற வீரர்களுடைய எதிர்காலத்தையும் அவர்களுடைய கௌரவத்தையும் பாதிக்க பாதிக்காத வகையில் இருக்கும் என்றும், போட்டியில் பங்கெடுக்காவிட்டாலும் அணியினுடைய உரிமையாளராக என்னுடைய செயற்பாடு இருக்கும் என்றும் அவர் தன்னுடைய அறிக்கையின் மூலமாக இந்த தகவலை சொல்லியிருக்கிறார். எனவே தலைவருடைய படம்தான் இந்த பொங்கலுக்கு வெளியாகவில்லை. தலைவருடைய படம் வெளிவரும் வெளிவரும் என்று சொல்லி ரசிகர்களை ஏமாற்றி கொண்டிருந்தது. சரி, பரவாயில்லை, கார் ரேசிங்கிலே பங்கெடுக்கிற தலைவருடைய அந்த பெர்ஃபார்மன்ஸையாவது பார்த்து ரசிக்கலாம் என்று சொல்லி ஆசையோடும் ஆவலோடும் காத்துக் கொண்டிருந்த ரசிகர்களுக்கு இது ஒரு ஏமாற்றமாக இருக்கலாம். இன்னொரு பக்க செட் ஆஃப் ஃபேன்ஸ் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் சொன்னால், ஏன் அஜித் இப்படியான ஒரு ரிஸ்கான வேலை திட்டங்களில் ஈடுபடுகிறார், தன்னுடைய உடல் உயிர் தன்னுடைய குடும்பம் எதையுமே யோசிக்காமல் இப்படியான அபாயகரமான செயற்பாடுகளிலே ஏன் கால் வைத்திருக்கிறார் என்று சொல்லி இன்னொரு பக்கத்தில் இருக்கிற ரசிகர்களும் சிந்திக்கிறார்கள். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், தல இந்த கார்பந்தயத்திலிருந்து விலகியது அவர்களுக்கு ஒரு பெரிய நிம்மதியை கொடுத்திருப்பதாக கூட நினைக்கிறார்கள். ஆகவே ஒரு பக்கத்தில் ஏமாற்றத்தோடு இருக்கிற ரசிகர்களும் இருக்கிறார்கள், இன்னொரு பக்கத்தில் நிம்மதியை அனுபவிக்கிற ரசிகர்களும் இருக்கிறார்கள். எது என்னவாக இருந்தாலும் உண்மையிலே தலைக்குத்தான் தெரியும் அவருடைய கனவு எப்படிப்பட்டது. அந்த கனவை அடைவதற்காக தலை கொடுத்திருக்கக்கூடிய அந்த அர்ப்பணிப்பு என்ன, எடுத்த முயற்சிகள் என்ன, அதற்கு அவர் இழந்தவைகள் என்ன, எல்லாமே அவருக்கு தான் அது தெரியும். ஒரே கனவோடு ஒரே குறிக்கோளோடு செயற்பட்ட செயற்பட்டு கொண்டிருந்தவருக்கு அதனுடைய இறுதி நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கும் வேளையிலே இடையிலே விலகுவது என்பது எவ்வளவு பெரிய ஒரு மனவேதனையும் எவ்வளவு வலியையும் தலைக்கு கொடுக்கும். ஆனால் நிச்சயமாக வாழ்க்கையினுடைய அடிமட்டத்திலிருந்து அவமானங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் துரோகங்களையும் சந்தித்து சினிமாவிலே சாதித்த தலைக்கோ அல்லது அதே போல எந்த விதமான ஒத்தாசையும் எந்த விதமான உதவியும் இல்லாமல் எந்த விதமான பின்புலமும் இல்லாமல் சரியாக தமிழ் பேச தெரியாத, உச்சரிக்க தெரியாத, நடிக்க தெரியாத, குளோசப்ல முகத்தினுடைய பாவனைகளை காட்ட தெரியாதுன்னு சொல்லி நிறைய அவமானங்களையும் விமர்சனங்களையும் சந்தித்து திரைத்துறையிலே உச்சத்துக்கு வந்த தலைக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே இந்த video பதிவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. தலையுடைய கனவு இந்த car racing Ajithkumar car racing கம்பெனியினுடைய செயற்பாடுகள் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களிலே நல்ல நிலைக்கு வர வேண்டும், இறைவன் அருள் பாலிக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்த்திக் கொள்கின்றோம். இன்னும் சில கார்பந்தய போட்டிகளில் கூட பங்கெடுப்பதற்கு தல தீர்மானித்திருக்கிறார். ஐரோப்பாவிலே நடைபெற போகின்ற கார்பந்தய போட்டிகள், அதாவது ஏசியன் ஃபார்முலா சாம்பியன்ஷிப் போட்டின்னு சொல்லி இன்னும் இரண்டு மூன்று மிக பிரமாண்டமான போட்டிகளில் பங்கெடுப்பதற்கும் தல தீர்மானித்திருக்கிறார். அதிலாவது எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லாமல், உடலியல் ரீதியான பிரச்சனைகளும் இல்லாமல் தல பங்கெடுத்து வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவை தாருங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.